வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றோம். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது பிரார்த்தனைகளும் தியானங்களும் என்ற பகுதியில் நம்ம இன்றைக்கு பார்க்க போவது, நின் தருமத்தை மிக சிறந்த முறையில் வெளிப்படுத்துவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை சிந்திப்பதற்கு சிறிதும் சிறிதும் தேவையில்லாமலே ஒவ்வொரு கணமும் நாங்கள் ஐயம் திரிபற உணர்வதற்கான லட்சிய நிலை ஒன்றுள்ளது என்பதை நான் அறிவேன். அதுதான் நின் திவ்ய உணர்வின் மூலமே இடைவிடாது உணர்த்தல் ஆகும். சில சமயங்களில் நான் அந்நிலையின் இருந்திருக்கின்றேன். எப்படி செய்வது பற்றிய அறிவு அறியாமை என்னும் மூடுபனி திரையால் அடிக்கடி மறைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த சமயங்களில் வேறு வழி இல்லாததால் நமது சிந்தனைக்கும் மனதின் உதவியை நாட வேண்டி இருக்கு. இது எவ்வளவு சிறந்ததல்ல, அவ்வளவு சிறந்ததல்ல என்றாலும் இதையும் விட்டால் ஓய்வின்றி அவ்வப்போது தோன்றியதை செய்து கொண்டு அலைக்கலைக்கப்பட்டு அல்லலுறுவது தான் மிச்சம். அப்படி செய்வதில் எல்லாம் எவ்வளவு நின் தருமத்திற்கு ஒத்துள்ளது, எவ்வளவு நின் தர்மத்திற்கு விரோதமாக உள்ளது என்பதை காண்பது நம் அடிமனதின் அப்பொழுதைய நிலையை பொறுத்திருக்கின்றது. ஒரு செயல் செய்யணும் அப்படின்னீங்கன்னா நியாயமாக அதை செய்யலாமா அப்படின்றது நம்ம மனசாட்சின்னு சொல்லுவாங்க. மனசாட்சி அதற்குரிய பதில் சொல்லும். நம்ம ஒரு செயல் செய்யலாம்னா அது தவறு இல்லை, அந்த செயல் செய்யலாம் என்பது மனம்தான். ஒரு காலகட்டத்தில் நம்ம மனதை கேட்கின்றோம், இது செய்யலாமா, இது செய்யலாமா, செய்யக்கூடாதா. ஒரு குழந்தை எக்ஸாம் எழுதுனா இந்த விடை கரெக்டா, அந்த ஆன்சர் கரெக்டா, எது கரெக்டுன்ட்டு மனதை தான் கேட்கும், மனம்தான் பதில் சொல்லும். அது போல தான் ஸ்ரீ அன்னை இந்த பதிவில் சொல்லியிருக்காங்க.
எப்பவுமே நம் மனதில் ஒரு நிலைப்படுத்தி நம்மிடம் உண்மையும் நம்பிக்கையும் இருக்குமானால் நம் மனம் சொல்வதை நம்ம கேட்டு அதன்படி பிரார்த்தித்தால் நம்மளுடைய பிரார்த்தனை நிச்சயமாக கைகூடும். ஒரு காரியம் நிறைவேறியதும் அதற்கு ஏதாவது ஒரு முக்கியத்துவம் இருந்தால் நிறைவேறிய அக்காரியத்தை உற்று நோக்கி சீர்தூக்கி ஆராய்ந்து அதை பற்றி நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். இது நமக்கோர் படிப்பினை. அக்காரியத்தை நாம் செய்வதற்கு எத்தகைய சக்திக்கு நாம் அடிமைப்படுகின்றோமோ என்பதை தெளிந்து அந்த சக்தியை நாம் பூரணமாக அடக்கி ஆள வேண்டும். இம்மண்ணுலகில் நடைபெறும் எந்த காரியத்திலும் நல்லதும் கெட்டதும் கலந்தே காணப்படும். பேரன் பின் தருமத்தை சிறந்த திவ்ய சோபையுடன் விளங்கும் செயல்பாடுகளின் கூட இன்றிருக்கும் இம்மண்ணுலகிற்கே உரிய ஒழுங்கினம் அஞ்ஞான இருள் இவற்றின் நிழல் கலந்து விடுகின்றது. சிலர் எல்லாவற்றிலும் இருட்பக்கத்தையே பார்க்கின்றார்கள். வேறு சிலர் எல்லாவற்றிலும் எழில் இசைப்பாடு உள்ள பக்கத்தை மட்டும் பார்க்கிறார்கள். பின் கூறப்பட்டவர்கள் சாதாரணமாக இருட்பக்கம் ஒன்று இருக்கின்றது என்பதை அறியாமல் தங்கள் அறியாமையால் நல்லவைகளை மட்டும் காண்கின்றார்கள். நல்ல அறிவாளியாக இருந்து இரு பக்கங்களையும் பார்க்க முடிந்து அப்பொழுதும் இத்தகைய நம்பிக்கையுடன் இருப்பது நாம் சாதிக்க வேண்டிய ஒரு நல்ல வெற்றியாகும். முன்னவர்களுக்கோ எக்காரியமும் அஞ்ஞானத்தை அகந்தையும் ஆனவற்றால் ஆனதே ஆனது பற்றி அது அவர்களுக்கு தீயது. அவர்களை முழு உண்மையை காண செய்யும் முயற்சி வீண். அத்தருணத்தின் மிக சிறந்தது, மிக உயர்ந்தது, மிக தூயது என்று நாம் உணரும் ஒளியுடன் முற்றும் ஒன்றி நம்மால் கூடுமானவரை நம் சேதனத்தை பரமசித் பொருளுடன் ஐக்கியமாக்கி அத்தகைய நிழல் ஒன்றிலிருந்து நம் தூண்டுதல் யாவற்றையும் நாம் பெற முயல வேண்டும். இதனால் இம்மண்ணுலகில் அவைகள் இடம்பெற்று இயங்க சாத்தியமாகிறது. அப்பொழுது உயரிய சக்தியின் வல்லமையின் முழு நம்பிக்கையும் நாம் எல்லா நிகழ்ச்சிகளிலும் அமைதியாய் ஏற்கலாம். அமைதியாய் இருப்பதனால் நம் காரியம் நிச்சயமாக நடக்குங்க. ஆர்ப்பாட்டம் செய்வதனால் எந்தவித பலனும் இல்லை என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. நமக்கு எதிர்மறையாக நடக்கும் நிகழ்ச்சிகளை பார்த்து நாம் ஆதங்கம் கொண்டு அதற்காக நம்ம வாய் முணங்கிக்கிட்டே இருந்து மனவேதனைப்பட்டு அல்லல் படுத்து துன்பப்படுத்தி நம்மளை நாமே வருத்துவதை விட நாம் அமைதியாக இருந்து தெய்வத்திடம் சரணாகதி அடைந்து விட்டால் அவங்க பார்த்துப்பாங்க உங்கள் பிரச்சனைக்கு தீர்வை. சிருஷ்டியின் தற்போதைய நிலையில் எதிலும் நல்லது கெட்டதும் கலந்தே காணும் பரிபூரண சித்தி இப்போதே கைகூடாது என்பது தெரிந்து கூட எப்போதும் மென்மேலும் உயரியதோர் ஒளியை நோக்கிய முயற்சியை நமது உச்ச அளவில் செய்து கொண்டிருப்பதே சிறந்த அறிவுடைமையாகும். இந்த சித்தி தற்பொழுது கை கெட்டாதிருந்த போதிலும் இதை நோக்கி கனியும் ஆர்வமும் நாம் மெய்வேட்டை உருவோமாக. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவோடு நான் இன்னும் சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்க இருக்கிறேன். நிறைய பேர் வந்து ரொம்ப நாளாக பிரார்த்தனை செஞ்சுட்டு இருப்பீங்க. என்னோடய பிரார்த்தனை வந்து எனக்கு எப்பவுமே உடனே கைகூட காரணம் வந்து இவை தான். நான் எப்பொழுதுமே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நினைவுகளுடன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நினைவுகளுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் சமைச்சிக்கிட்டே இருக்கிறீங்க, இல்லை நீங்கள் ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. அப்பவுமே வந்து நீங்கள் ஒரு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டு அவங்க துணையோடு அந்த வேலையை நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது அது வெகு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் நீங்கள் முதல்ல சொல்லக்கூடியது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம்தான். தண்ணி பிரச்சனையாகட்டும், சின்ன பிரச்சனையாகட்டும், பெரிய பிரச்சனையாகட்டும், குழந்தைகள் படிப்பாகட்டும், சொத்து பிரச்சனையாகட்டும், குழந்தை வரம் ஆகட்டும், எதா இருந்தாலும் நாம் அவங்க கிட்ட முறையிட்டு கேட்கும் பொழுது நிச்சயமாக அவங்க கொடுக்காம இருக்க மாட்டாங்க. நமக்கு நல்லதுன்னா அவங்க நிச்சயமாக செய்வாங்க. நான் வந்து எப்பொழுதுமே அவங்க நினைவுகள் வந்து எப்படி சொல்கிறதுன்னா, என்னுடைய பிரார்த்தனைகள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நடக்கும் பொழுது எனக்கு வந்து அவங்க மீது ஈடுபாடு வந்து அதிகமாகிடுது. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரூம்லேயும் வந்து நிறைய படங்கள் நான் வச்சுருந்தேன் முன்னாடி. ஒவ்வொரு ரூம்லேயும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படம் இல்லாத ரூமே கிடையாது. ஹாலில் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 படம் கூட நான் வச்சுருப்பேன். எப்போ பாரு எங்கே சுற்றி பார்த்தாலும் அவங்க பாதுகாப்பில் இருக்கிறத நான் உணர்ந்தேன். அதே மாதிரி எனக்கு வந்து தனியாக இருந்தாலும் எல்லோரும் வேலைக்கு போயிடுவாங்க, குழந்தைங்க பள்ளிக்கு ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. அந்த சூழலில் நான் தனியாக இருக்கிறதா உணரலை. ஏன்னா வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் என்னுடைய இருக்கிறாங்க, எல்லாரும் இப்போ கிளம்பிட்டாங்கம்மா, நீங்களும் நானும் தான் இருக்கிறோம் என்று அவங்களுக்கு கிட்ட என்னுடைய பிரச்சனையை இன்றைக்கி நடந்தது, எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே நான் என்னோடய சமையலை பார்த்துக்கிட்டு இருப்பேன், என்னுடைய வேலைகளையும் செஞ்சிட்ருப்பேன். அவங்கக்கிட்ட சொல்லுவேன், பண பிரச்சனையாகட்டும் எந்த ஒரு பிரச்சனையாகட்டும் நமக்கு தாயாகவும் தந்தையாகவும் உற்ற தோழியாகவும் இருந்து அவங்கக்கிட்ட, என் தாய்கிட்ட கூட நம்ம சில விஷயங்கள் சொல்ல முடியாது.
தோழிக்கிட்ட கூட சில விஷயங்கள் சொல்ல முடியாது. ஆனால் நம் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம அவங்கக்கிட்ட தைரியமாக சொல்லலாம். அதே மாதிரி நமக்கு வந்து மன அழுத்தமாகி நம்ம பிரச்சனை தாங்க முடியாத அளவில் இருக்க நிறைய அன்பர்களோட பிரச்சனைகள் வந்து மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. கவலைப்படாதீங்க. நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிற நேரத்தில் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்தின் முன்னாடி உட்கார்ந்து எவ்வளோ நீங்கள் அழ முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அழுது தீர்த்துருங்க. நீங்கள் வந்து உங்கள் மனசில் இருக்கிற பாரம் எல்லாமே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட இறக்கிடுங்க. இறக்கிட்டு பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் மனசு வந்து லேசாகுவதை நீங்கள் உணர்வீங்க. மனம் வந்து நம்ம பாரமாக இருக்கும். கஷ்டங்கள் வந்து நம்ம மனதை அழுத்தும். நம்ம பிரச்சனைகளை அவங்கக்கிட்ட சொன்ன பிறகு நம்ம மனசு லேசாகிடும். இது எப்பேற்பட்ட சூழ்நிலையில் நம்ம சொல்லணும்னா, நான் மட்டும் தனியாக ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட உரையாட வேண்டும். வீட்டில் இருக்கிற உறுப்பினர்கள் இருக்கும்போது நம்மளால் வந்து அதிலே வந்து முழு மனசையும் செலுத்த முடியாது. நம்ம பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருப்போம், நிறைய இடையூறுகள் வரும். ஸோ அதெல்லாம் தவிர்க்கணும்னா நீங்கள் மட்டும் தனியாக வீட்டில் இருக்கும்போது அவங்கக்கிட்ட உங்கள் மனசில் இருக்கிறத அத்தனையுமே கொட்டி தீர்த்துருங்க. ஸோ உங்களால் அழ முடியும், அழுத்துருங்க. முடிஞ்ச பிறகு நீங்கள் உங்கள் மனசு லேசாகிடும். அடுத்து வந்து அம்மாவுக்கு கடிதம் எழுதுங்க. உங்களுக்கு என்ன மனசில் தேவை, உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் அதில் எழுதி வச்சிடுங்க. அடுத்து நீங்கள் பண்ண வேண்டியது அவங்கள கிட்ட தினைக்கும் உங்கள் பிரார்த்தனையை சொல்லிக்கிட்டே வாங்க. தினைக்கும் 3 வேளையாவது சொல்லுங்கள். அப்புறம் நீங்கள் வந்து ஏதாவது நமக்கு வந்து ஒரு கஷ்டம்னு வரும்போது உடனே அவங்க கிட்ட தான் அது அவங்க திருவுருவ படம் முன்னாடி ஓடி போய் உட்காந்து அந்த கஷ்டத்தை அவங்கக்கிட்ட சொல்லிவிடுங்க. உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டோமா, நீங்கள் தான் என்னோடய கஷ்டத்தை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிடுங்க. அதுக்கப்புறம் அவங்கள பற்றிய பாடல்கள் நிறையா இருக்குது, புத்தகங்கள் நிறையா இருக்குது, நிறைய பேர் பதிவிடுறாங்க. அதை நீங்கள் ஆன் பண்ணி கேட்டுக்கிட்டே நீங்கள் உங்கள் வேலையை பார்க்கலாம். பாடல்கள் இனிமையான பாடல்கள், ஸ்ரீ கங்கை அமரன் ஐயா அவர்கள் பாடிய பாடல், சுசீலா அவங்க பாடின பாடல் எல்லாமே இருக்குங்க. பெரிய பெரிய பாடகர் பாடின பாடல்கள் இருக்குது. மனம் அமைதி பெற தியான மியூசிக்லாம் இருக்குது. முன்னாடி தான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்தது. இப்போ நிறைய பேர் அவங்களால பலன் அடைந்து அவங்க வந்து நிறைய உலகெங்கும் அவங்கள பற்றி வந்து தெரிஞ்சிருக்கு. நிறைய பேர் வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்னா யாருன்ட்டு அவங்க வந்து உணர்ந்திருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களோட அருள்மலையை அனுபவிச்சுட்டுருக்காங்க. இதுதாங்க சின்னது தாங்க. நம்ம வந்து பெரிய அளவில் பணம் செலவு பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சதுன்னா பூக்கள் வைங்க, பூக்கள் தட்டில் வச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. பூக்கள் வாடுறதுக்கு முன்னாடி எடுத்துருங்க.
பூக்களுக்கு ஒரு ஏதோ ஒரு கல்கண்டு வச்சு நீங்கள் பிரார்த்தனை பண்ணலாம். இல்லை ஒரு சாக்லேட் வச்சு பிரார்த்தனை பண்ணலாம். எதுவுமே முக்கியமாக வந்து பூக்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றது. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து அடிக்கடி சாம்பிராணி போடுங்க, ஊதுபத்தி ஏற்றுங்க. அடுத்து வந்து கண் திருஷ்டின்னா ஸ்ரீ அன்னையின் படத்தை வாசல் முன்னாடி மாட்டுங்க. உங்களுக்கு இருக்கிற கண் திருஷ்டி நெகட்டிவ் எல்லாமே வீட்டை விட்டு வெளியே போயிடும். சாம்பிராணி முக்கியத்துவம். டெய்லி ஆசிரமத்தில் வந்து சாம்பிராணி போடுவாங்க. அதுவும் வந்து நிறைய புகையை வந்து மதரோட திருவுருவ படத்துக்கு முன்னாடி நம்ம வந்து புகையை போடக்கூடாது, மைல்டாக தான் போடணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க உயிரோட்டமாக இருப்பதனால் நம்ம அதிக புகை போடும்போது அவங்களுக்கு மூச்சு வாங்கும், அவங்களுக்கு சிரமமாக இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. அதனால் நீங்கள் வந்து மைல்டாக வந்து புகையை போடுங்க. வீட்டில் எப்போவுமே அடிக்கடி சாம்பிராணி புகை இருக்கட்டும், நெகட்டிவானதெல்லாம் வெளியேறும் இதனால். அதே மாதிரி வந்து எப்போவுமே வந்து யார் மனசு கஷ்டப்படுற மாதிரி நீங்கள் பேசாதீங்க. மற்றவர்கள் உங்களை பேசினாலும் அமைதியாக இருந்துருங்க, அவங்களே மனமாற்றம் அடைவார்கள். எந்த ஒரு கஷ்டத்துக்கும் வந்து கோபம் வந்து உங்களுக்கு வந்து பதில் கொடுக்காது. கோபத்தை வந்து அடக்கக்கூடிய சக்தியை நீங்கள் வந்து வரவழைச்சிக்கணும். எவ்வளோதான் கோபம் வந்தாலும் அந்த கோபத்தை வந்து அடுத்தவர்கள் மீது நீங்கள் காட்டும் பொழுது அவங்களுக்கு மனவேதனை தரும். அது வந்து எதிர்மறையாக உங்களுக்கு மாறிடும். அதனால் நீங்கள் வந்து எப்போவுமே கோபம் படாமல் அமைதியாக இருங்க. கோபமே வந்தால் அதை கட்டுக்குள் கொண்டு வாங்க, வெளியே வந்து காண்பிக்காதீர்கள். அப்படியே உங்களுக்கு கோபத்தை அடக்க முடியலன்னா ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்துக்கு முன்னாடி உட்காந்து அவங்க கண்ணை வந்து உங்கள் கண்ணால் அவங்க கண்ணன் முகத்தை வந்து பாருங்கள், அவங்க கண்ணை பாருங்கள், உங்களுடைய கோபம் வந்து முழுவதுமே போயிடும். அவங்க கிட்ட பிரார்த்தனை செய்யுங்க, நான் யார் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசக்கூடாது, என்னிடம் இருக்கும் கோபம் வந்து போகட்டும் அம்மா அப்படின்னு சொல்லி அவங்கள கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. யார் மீது உங்களுக்கு கோபம் வருதோ அவங்கள ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவானாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கோபம் வரவே வராதுங்க. இவ்வளோதாங்க. எப்போவுமே அன்பு வந்து முக்கியமாக சொல்கிறாங்க ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர். யார் மீதும் அன்பாக பேசுங்க, சத்தமாக பேசாதீங்க. வீட்டில் வந்து சத்தம் வரக்கூடாது, மென்மையாக பேசணும், அமைதியாக பேசணும். ஆசிரமத்தில் கூட எல்லாம் வந்து நிறைய பணியாளர்கள் இருந்தால் கூட சத்தமே வராது. எல்லாம் அமைதியாக அப்படியே போயிடுவாங்க. அந்த ஆசிரமத்தில் எவ்வளோ கூட்டம் வந்தாலும் சத்தம் இருக்காது. இதுதான் வந்து அவங்களோட வழி, ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட வழி.
நம்ம மாதிரி புதுசாக போகிறவங்களுக்கு தெரியாமல் வந்து நம்ம சத்தம் கொடுப்போம். மற்றவர்களை பார்த்து நாமும் அதே மாதிரி மாறிடுவோங்க. இவ்வளோதாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், உங்கள் பிரார்த்தனை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கண்டிப்பாக நடக்கும். முக்கியமாக அவங்கக்கிட்ட சொன்ன பிறகு நீங்கள் கடுகளவு கூட நம்பிக்கையை இழக்காதீங்க. கண்டிப்பாக ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் உங்களோட பிரார்த்தனையை நிச்சயமாக நடத்தி கொடுப்பாங்க. என்னுடைய அனைத்து பிரார்த்தனைகளும் நிறைவேறிடுச்சு. நான் ஒரே ஒரு பிரார்த்தனை மட்டும்தான் இப்படி ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கிட்ட நான் வச்சுட்டு வரேன். அந்த பிரார்த்தனையும் கூடிய சீக்கிரம் கை கூடும். அப்போ வந்து நான் வீடியோ பதிவிடுறேங்க. அந்த பிரார்த்தனை எப்பேற்பட்ட பிரார்த்தனை என்பதையும் நான் கண்டிப்பாக வீடியோவாக நான் வெளியிடுவேன். இந்த வீடியோ பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அன்பான தெய்வம் நம்ம கூப்பிட்டா ஓடி வந்து நம்மளை அரவணைச்சுப்பாங்க. நமக்கு வந்து எப்படி நான் சொல்கிறதுனே தெரியல. ஸ்ரீ பராசக்தியின் அவதாரமாக பூலோகத்தில் அவங்க வந்து பிறந்தாங்க. அதாவது அவங்க வந்து மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்க கஷ்டத்தை நான் போக்கணும் அப்படின்ட்டு தான் அவங்க மனித ரூபத்தில் அவதாரம் எடுத்தாங்க. அதே மாதிரி தான் ஸ்ரீ பகவான் அரவிந்தரும். அவர் நிறைய சிறைசாலையெல்லாம் போயிருக்காங்க. ஆனால் சிறைசாலை சென்றாலும் அவர் வந்து அந்த கடுமையான தண்டனைக்கு நடுவில் வந்து அவர் வந்து புத்தகங்கள்லாம் நிறைய எழுதினார். அவர் வந்து மக்களின் துன்பத்தை போக்க வந்து ஸ்ரீ பகவான் கிருஷ்ணர் அவரோட அவதாரமாக தான் ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பிறவி எடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. கண்டிப்பாக நம்ம மனசில் நினச்சி நம்ம செய்கிற பிரார்த்தனைகள், நீங்கள் செய்கிற அத்தனை பிரார்த்தனைகளும் நிச்சயமாக நிறைவேறுங்க. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை நிறைவேற நானும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட தினமும் உங்கள் பிரார்த்தனைக்காக நான் பிரார்த்தனை செய்கிறேன். நம்பிக்கையோடு செய்யும் பிரார்த்தனை எப்பவுமே வீணாகுவதே இல்லை. இந்த பதிவை இத்துடன் நான் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.